ரிஜிஸ்ட்ரார் எல்லாருமே அவங்களோட க யூனிவர்சிட்டிஸில், அதாவது அவங்க யூனிவர்சிட்டிஸில் என்ஐஆர்எஃப் நேஷ்னல் ரேங்கிங் சிஸ்டமாக இருக்கட்டும், கியூஎஸ் வேர்ல்டு ரேங்கிங் இதெல்லாமே, டைம்ஸ் ரேங்கிங் இதெல்லாமே வந்து ஒரு நெசசரி ஸ்டெப் எடுத்து இனிமேல் ரேங்கிங் சிஸ்டத்தில் ஃபஸ்ட்டில் வரணும் அப்படிங்கிறதுக்கான முன்னெடுப்புகள் செய்யணும். அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரார்ஸ் வந்து நிறையா ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம், புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் சொல்லி அவங்களுக்கு வந்து ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் பிடிச்சி அவங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு சொல்லணும். அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரார்ஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து ஒரு ஃபேக்கல்ட்டி வந்து என்ஓசி, இப்போ ஃபாரின் விசிட் ஒருத்தவங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு என்ஓசி வந்து ரிஜிஸ்டர் மூலமாக கொடுத்து அவங்களுக்கு ரிசர்ச்க்கோ இல்லை அகடமிக் ஆக்டிவிட்டீஸ்க்கோ அவங்களுக்கு அனுப்பணும். அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து ரெஜிஸ்ட்ரார்ஸ் ரெடியூஸ் பீரியட் ஆஃப் ஒரு வெக்கேஷனுங்கிறது பீரியடுங்கிறது பார்த்திங்கன்னா ஃபேக்கல்ட்டி யூனிவர்சிட்டி ஃபேக்கல்ட்டி காலேஜஸ்க்கோ பார்த்திங்கன்னா ஒன் மந்த் டூ மந்த் அப்படிங்கிறத ஒன் மந்த்லேருந்து ரெண்டு மாதத்துலேருந்து ஒன் மந்த்தாக அதை மாற்றுறாங்க. ஸோ அது வந்து மதர் தெரசா யூனிவர்சிட்டி வந்து பிளேஸ் சப்ஜெக்ட் வந்து சிண்டிகேட் மூலமாக பிளான் பண்ணி நெசசரி அமெண்ட்மெண்ட் வந்து ஸ்டாச்சூ மூலமாக எடுத்திருக்காங்களாம். அதே மாதிரி தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் டிஎன்பிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்கிரைப்டு ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சின்னு பார்த்தீங்கன்னா for non teaching post like Kalaignar University. So அது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுனால ரிஜிஸ்ட்ரார்ஸ் வந்து so to introduce similar provision. அதே மாதிரி யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து பிளேசிங் பிஃபோர் the syndicate முன்னாடி, ஃபினான்ஸ் கமிட்டிக்கு முன்னாடி யூனிவர்சிட்டிஸ்க்கு எல்லாத்துக்குமே இது மாதிரி கொடுத்துடணும். இப்போ கலைஞர் யூனிவர்சிட்டி வந்து இங்கே கும்பகோணத்தில் ஆரம்பிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான நான் டீச்சிங் போஸ்ட் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்பப்படும். ஸோ செக்ரட்டரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுனால ரிஜிஸ்ட்ராருக்கு வந்து ஸோ சூப்பர்வைசர் நிறைய பர்சனல் டிப்ளாய்மெண்ட் யூனிவர்சிட்டிஸ்லேருந்து போனவங்க, அவங்க டெய்லி ட்ரில், அவங்க செக்யூரிட்டி பர்சனல், அவங்களுக்கு வந்து வாக்கி டாக்கீஸ் இதெல்லாமே செக்யூரிட்டி ஆக்டிவிட்டீஸை வந்து கொஞ்சம் மானிட்டரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்ஓபி, அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு எஸ்ஓ எஸ்ஓபி மானிட்டரிங் கொடுத்து ஒரு செக்யூரிட்டி பர்சனல் சிசிடிவி எல்லாமே எல்லா க கேம்பஸ்லேயும் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி கண்ட்ரோல் ரூம் ஒரு சிசிடிவி கேமராவுக்கும் டெலிவிஷன் வந்து அதை டிப்ளை பண்ணணும். அதில் இமேஜஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், இது எல்லாமே சேம்பர் ஆஃப் சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு வந்து இது வந்து டேரெக்டாகவே தெரியணும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரார்ஸ் எல்லாமே providing internal comply compliance committee I C C அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரேம் ஒர்க் ஒன்று இருக்காங்க. ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா ஐசிசி வந்து ஒரு டிசிப்ளின் ஆக்ஷன் ஒரு ஸ்டாஃப் மேலேயே எடுத்திருந்தாலும் அவங்களுக்கு மேலே வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறது வரைக்கும் அதில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபார்முலேட்டிங் பார்த்தீங்கன்னா இது என்ன ஐசிசி மூலமாக கொடுக்கப்படுது. ஸோ இதை வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம் கமிட்டி மூலமாக. இது வந்து ப்ரொசீஜரில் ஃப்ரேம் ஒர்க்கு, மற்ற டிஸ்க்ளோஷர், நேமு, டீட்டெயில், விக்டிம் இவங்களோடது எல்லாமே வந்து டெலிட்டட் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் இருந்தோ ஃபோனில் இருந்தோ உங்களோடத எடுத்துடலாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி ரிஜிஸ்ட்ரார்ஸ் வந்து மானிட்டரிங் பண்ணணும். ஐசிசி இந்த அஃபிலியேட்டட் காலேஜஸ் என்ஷூர் தான் ப்ராப்பர் ஃபங்க்ஷனிங் ஆகுதான்னு பார்க்கணும். அது மாதிரி திருவள்ளுவர்.